ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். மத்திய பட்ஜெட் மீதான விவாதம் இன்று மக்களவையில் தொடங்கியது. வங்கிகளுக்கான குறுகிய கால கடனுக்கான ரெப்போ வட்டி விகிதம் 0.25% குறைக்கப்பட்டுள்ளதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. நாட்டின் வனப்பரப்பை அதிகரிக்க அரசு பல்வேறு திட்டங்களின் கீழ் நிதி உதவி அளித்து வருவதாக மத்திய இணையமைச்சர் திரு கீர்த்தி வர்தன் சிங் தெரிவித்துள்ளார். திருநெல்வேலி மாவட்டத்தில் தாமிரபரணி கருமேனி ஆறு நம்பியாறு இணைப்பு மற்றும் வெள்ளநீர் கால்வாய் திட்டத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். சென்னை ஒபன் டென்னிஸ் போட்டியின் அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் ஜீவன் நெடுஞ்செழியன், விஜய் சுந்தர் பிரசாந்த் இணை இன்று ஜப்பான் இணையை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். மத்திய பட்ஜெட் மீதான விவாதம் இன்று மக்களவையில் தொடங்கியது. மத்திய அரசின் வரும் நிதியாண்டிற்கான பட்ஜெட்டை நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கடந்த 1ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்தார். இந்த பட்ஜெட் மீதான விவாதம் மக்களவையில் தற்போது நடைபெற்று வருகிறது. பல்வேறு கட்சிகளின் உறுப்பினர்களும் இதில் பங்கேற்று பேசி வருகின்றனர். நாட்டின் பாதுகாப்புப் பணிகளுக்கு முன்னுரிமை அளித்து இந்திய பாதுகாப்பு கணக்குப் பணி அதிகாரிகள் செயல்பட வேண்டும் என குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கேட்டுக் கொண்டுள்ளார். புதுதில்லியில் தம்மை சந்தித்த பாதுகாப்பு கணக்கு பயிற்சி அதிகாரிகளிடையே பேசிய அவர், சிக்கன நடவடிக்கைகள் செயல்பாட்டுத் திறனில் சமரசம் செய்து கொள்வதாக அமைந்துவிடக் கூடாது என்று வலியுறுத்தினார். முன்னாள் ராணுவத்தினருக்கான ஓய்வூதியம் எளிதில் கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் திரு ஜெக்தீப் தங்கர் அறிவுறுத்தினார். வங்கிகளுக்கான குறுகிய கால கடனுக்கான ரெப்போ வட்டி விகிதம் 0.25% குறைக்கப்பட்டுள்ளதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. மும்பையில் நடைபெற்ற ரிசர்வ் வங்கியின் நிதிக் கொள்கை குழு கூட்டத்தின் முடிவில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய ரிசர்வ் வங்கி ஆளுநர் திரு சஞ்சய் மல்ஹோத்ரா, ரெப்போ வட்டி விகிதம் 6.5 சதவீதத்திலிருந்து 6.25 சதவீதமாக குறைக்கப்படும் என்று கூறினார். 5 ஆண்டுகளுக்குப் பின் இந்த வட்டி குறைப்பு மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். வரும் நிதியாண்டில் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி 6.5 சதவீதத்திலிருந்து 7 சதவீதம் வரை அதிகரிக்கக்கூடும் என்றும் அவர் குறிப்பிட்டார். மொத்த உள்நாட்டு உற்பத்தி 2026ஆம் ஆண்டில் 6.7 சதவீதமாகவும் பணவீக்கம் தொடர்ந்து 4.2 சதவீதமாக இருக்கும் என்றும் திரு சஞ்சய் மல்ஹோத்ரா தெரிவித்தார். ரிசர்வ் வங்கியின் வட்டி குறைப்பு நடவடிக்கைகள் காரணமாக வீடு மற்றும் வாகன கடனுக்கான மாதாந்திர தவணைத் தொகையில் 1.8% அளவு வரை குறையக்கூடும் என்று பொருளாதார வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயா தேசிய நலத்திட்டத்தின் கீழ் விளையாட்டு வீரர்களுக்கு நிதியுதவி வழங்கப்பட்டு வருவதாக மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அவர், இத்திட்டத்தின் கீழ் பயிற்சி, விளையாட்டு உபகரணங்கள் வாங்குதல், போட்டிகளில் பங்கேற்பதற்கான செலவு மற்றும் காயமடையும் வீரர்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்கும் நிதி உதவி வழங்கப்படுவதாக கூறினார். குறைந்தது 2 லட்சம் ரூபாய் முதல் 10 லட்சம் ரூபாய் வரை நிதி உதவி அளிக்கப்படுவதாகவும் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்தார்.
நாட்டின் வனப்பரப்பை அதிகரிக்க அரசு பல்வேறு திட்டங்களின் கீழ் நிதி உதவி அளித்து வருவதாக மத்திய சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை இணையமைச்சர் திரு கீர்த்தி வர்தன் சிங் தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் இதனை தெரிவித்த அவர், பசுமை இந்தியாவுக்கான தேசிய இயக்கம், வன உயிரின வாழ்விட மேம்பாடு, காடு வளர்ப்பு நிதியம், நகர்ப்புற காடுகள் திட்டம் போன்றவற்றின் மூலம் மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு நிதி உதவி அளிக்கப்படுவதாக கூறினார். இந்த நிதி உதவியின் மூலம் காடுகளுக்கு உள்ளேயும் வெளியேயும் மரக்கன்றுகள் நடப்படுவதுடன் மண்வள பாதுகாப்பு மற்றும் தண்ணீர் சேமிப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். அன்னையின் பெயரில் ஒரு மரக்கன்று நடும் திட்டத்தின் கீழ் கடந்த ஜனவரி மாத இறுதி வரை 109 கோடி மரக்கன்றுகள் நடப்பட்டிருப்பதாகவும் திரு கீர்த்தி வர்தன் சிங் தெரிவித்தார். மூலிகை பயிரான தண்ணீர் விட்டான் கிழங்கின் மகத்துவம் குறித்து மக்களுக்கு எடுத்துரைக்கும் வகையில் பிரச்சார இயக்கம் மேற்கொள்ளப்படும் என ஆயுஷ் துறை இணையமைச்சர் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் தண்ணீர் விட்டான் கிழங்கின் மருத்துவ குணங்கள் குறித்து சிறந்த ஆரோக்கியத்திற்கு சதாவாரி என்ற தலைப்பிலான பிரச்சார இயக்கத்தை நேற்று அமைச்சர் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரதமர் திரு நரேந்திர மோடி கடந்த 2022ஆம் ஆண்டு சுதந்திர தின உரையில் அறிவித்த பஞ்சபூரண குறிக்கோளை நிறைவேற்றும் வகையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக கூறினார். ஆயுஷ் மருத்துவம் கடந்த 10 ஆண்டுகளில் குறிப்பிடத்தக்க அளவுக்கு முன்னேற்றம் கண்டுள்ளதாக கூறிய அவர், தேசிய மருத்துவ தாவர வாரியத்தின் செயல்பாடுகளுக்கும் பாராட்டு தெரிவித்தார். ஏற்கனவே நெல்லிக்காய் மற்றும் முருங்கையின் மகத்துவம் குறித்து மேற்கொள்ளப்பட்ட பிரச்சாரங்கள் நல்ல பலனை அளித்திருப்பதாகவும் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் குறிப்பிட்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை 7 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது மக்களின் எண்ணங்களை பூர்த்தி செய்த மத்திய பட்ஜெட் குறித்த ஒரு பார்வை. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
இனி மகா கும்பமேளா குறித்த செய்திகள். உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவின் 26வது நாளான இன்றும் லட்சக்கணக்கானோர் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடி வருகின்றனர். குஜராத் முதலமைச்சர் திரு பூபேந்திர பட்டேல் இன்று திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடி வழிபட்டார். இதனிடையே கும்பமேளாவுக்கு வரும் பக்தர்களை மகிழ்விக்கும் வகையில் மத்திய கலாச்சார அமைச்சகத்தின் சார்பில் இன்று பிரம்மாண்ட கலை நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அங்குள்ள கங்கா பந்தலில் நடைபெறும் நிகழ்ச்சியில் திரைப்பட பாடகர் ஹரிஹரன், பிரபல ஒடிசி நடனக் கலைஞர் சோனல் மான்சிங், டோனா கங்குலி, பாடகி கவிதா கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்டோர் பங்கேற்று இசை, நடனம் மற்றும் கலை நிகழ்ச்சிகளை நடத்த உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
திருநெல்வேலி மாவட்டத்தில் தாமிரபரணி கருமேனி ஆறு நம்பியாறு இணைப்பு மற்றும் வெள்ளநீர் கால்வாய் திட்டத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். திருநெல்வேலியில் நடைபெற்ற அரசு விழாவில் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி பேசிய அவர், இந்த திட்டம் சுமார் 1060 கோடி ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். பாளையங்கோட்டையில் ரயில்வே மேம்பாலம் கட்டப்படும் என்பது உள்ளிட்ட அறிவிப்புகளையும் திரு மு க ஸ்டாலின் வெளியிட்டார்.
நாங்குநேரி வட்டம் மருங்கால்குறிச்சி மற்றும் திருவரங்கபுரம் கிராமங்கள்ல 2291 ஏக்கர் பரப்பளவுல புதிய சிப்காட் தொழிற்பூங்கா அமைக்கப்படும். திருநெல்வேலி மாநகராட்சியில புதிய கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட்டு அதிலிருந்து சுத்திகரிக்கப்பட்ட நீரை சிப்காட் கங்கை கொண்டான் தொழிற்சாலைகளுக்கும் மற்ற தொழில் பூங்காக்களுக்கும் பயன்படுத்த திட்டம் செயல்படுத்தப்படும். அம்பாசமுத்திரம் வட்டம் அருள்மிகு பாபநாச சுவாமி திருக்கோயிலுக்கு வர்ற பக்தர்களுக்கு பல்வேறு உள்கட்டமைப்பு வசதிகள் ஏற்படுத்த 5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும். திருநெல்வேலி மாவட்ட கடற்கரை பகுதியில் கடல் பொருட்கள் மதிப்பு கூட்டல் மையம் மற்றும் உற்பத்தியாளர் நிறுவனம் 3 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உருவாக்கப்படும். நான் இப்ப அறிவிச்ச திட்டங்களுக்கெல்லாம் விரைவில் அரசாணை வெளியிடப்பட்டு பணிகள் தொடங்கும்.
பொருணை அருங்காட்சியகப் பணிகள் வரும் ஏப்ரல் மாதத்திற்குள் நிறைவடையும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீரில் பணியாற்றும் மத்திய ரிசர்வ் காவல்படை வீரர்கள் முழு அர்ப்பணிப்புடன் பணிபுரிய வேண்டுமென அந்த படைப்பிரிவின் தலைமை இயக்குநர் திரு ஜி.பி. சிங் வலியுறுத்தியுள்ளார். ரஜோரி மாவட்டத்திற்கு உட்பட்ட எல்லைப்புற பகுதிகளில் உள்ள சிஆர்பிஎஃப் முகாம்களை பார்வையிட்ட அவர் வீரர்களிடையே உரையாடினார். கடினமான இயற்கை சூழலில் பணியாற்றும் வீரர்கள் தங்களது ஆரோக்கியமான வாழ்க்கை மற்றும் சிறப்பான பணி ஆகியவற்றுக்கு இடையே சமநிலையை பின்பற்ற வேண்டியதன் அவசியத்தை அவர் எடுத்துரைத்தார். பங்களாதேஷின் தந்தை என்று அழைக்கப்படும் ஷேக் முஜிபுர் ரஹ்மான் நினைவு இல்லம் சேதப்படுத்தப்பட்டதற்கு இந்தியா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவுத்துறை செய்தித் தொடர்பாளர் திரு ரந்தீர் ஜெய்ஸ்வால், வரலாற்றின் அடையாளமாக திகழ்ந்த அந்த இல்லம் சேதப்படுத்தப்பட்டது மிகவும் வருத்தம் அளிப்பதாக உள்ளது என்று கூறினார். அந்த இல்லம் பங்களாதேஷ் சுதந்திரப் போராட்டத்தின் அடையாளமாக திகழ்ந்த இடம் என்று குறிப்பிட்ட அவர், பங்களாதேஷ் போராட்டக்காரர்களின் செயலை இந்தியா வன்மையாக கண்டிப்பதாக தெரிவித்தார். 2026ஆம் ஆண்டில் அமெரிக்காவின் H-1B visa பெறுவதற்கு அடுத்த மாதம் 7ஆம் தேதி முதல் 24ஆம் தேதிக்குள் ஆன்லைன் வாயிலாக விண்ணப்பிக்குமாறு அந்நாட்டின் குடியுரிமை மற்றும் குடியேற்ற சேவைகள் துறை அறிவித்துள்ளது. USCIS என்ற இணையதளத்தில் ஒவ்வொரு விண்ணப்பதாரரும் தனித்தனியாக கட்டணம் செலுத்தி விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை ஒபன் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் ஜீவன் நெடுஞ்செழியன், விஜய் சுந்தர் பிரசாந்த் இணை இன்று ஜப்பான் இணையை எதிர்கொள்கிறது. மற்றொரு அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் ராம்குமார் ராமநாதன், சாகேத் மைனேனி இணை தைவானின் ரேஹோ, ஆஸ்திரேலியாவின் மேத்யூ கிறிஸ்டோபர் இணையை எதிர்கொள்கிறது. ISL கால்பந்து போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் ஒருங்கிணைந்த வடகிழக்கு அணி மும்பை அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மத்திய பட்ஜெட் மீதான விவாதம் இன்று மக்களவையில் தொடங்கியது. வங்கிகளுக்கான குறுகிய கால கடனுக்கான ரெப்போ வட்டி விகிதம் 0.25% குறைக்கப்பட்டுள்ளதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது.
நாட்டின் வனப்பரப்பை அதிகரிக்க அரசு பல்வேறு திட்டங்களின் கீழ் நிதி உதவி அளித்து வருவதாக மத்திய இணையமைச்சர் திரு கீர்த்திவர்தன் சிங் தெரிவித்துள்ளார். திருநெல்வேலி மாவட்டத்தில் தாமிரபரணி கருமேனி ஆறு நம்பியாறு இணைப்பு மற்றும் வெள்ளநீர் கால்வாய் திட்டத்தை முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். சென்னை ஒபன் டென்னிஸ் போட்டியின் அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் ஜீவன் நெடுஞ்செழியன், விஜய் சுந்தர் பிரசாந்த் இணை இன்று ஜப்பான் இணையை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.